அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் Dry Skin உள்ளவங்க என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்கின் என்ன டைப்புன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின் பீப்புள் என்னென்ன யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முதல் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோவில் Dry Skin ஆனவங்க என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்காக பயனுள்ள தகவல்கள் வேற காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Dry Skin ஆனவங்க என்ன அவாய்ட் பண்ணணும், என்னென்ன யூஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களோட ரூட்டின் அடிப்படையில் நாங்கள் பார்ப்போம். கிளென்சர் கண்டிப்பாக உங்களோட ஃபேஸை க்ளீன் பண்ணி ஆகணும். அதுக்கு கிளென்சர் நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். கிளென்சர் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது க்ரீம் பேஸ்ட் கிளென்சராக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் இந்த கார்னியர், லோரியல் இப்படியாப்பட்ட கிளென்சர்ஸ் நீங்கள் பார்க்கல நிறைய ஜெல் பேஸ்ட் கிளென்சர்ஸ் இருக்குது. இதை தெரியாதனமாக Dry Skin people வந்து யூஸ் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கல இன்னும் இன்னும் உங்களோட ஸ்கின் வந்து ட்ரையாக மாறும். ஸோ க்ரீம் பேஸ்ட் கிளென்சராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது உங்களோட ஸ்கின் ட்ரைனஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய, ரெடியூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது மாய்ஸ்சரைசர்ஸ். மாய்ஸ்சரைசர்ஸ் வந்து கண்டிப்பாக Dry Skin people பாவிச்சே ஆகணும். இந்த மாய்ஸ்சரைசரில் நீங்கள் சில வேளை இன்க்ரீடியன்ஸ் பார்க்கல பாருங்கள், க்ரீம் பேஸ்ட் மாய்ஸ்சரைசராக இருக்கணும். ஜெல் பேஸ்ட் மாய்ஸ்சரைசரும் இருக்குது, அது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு. க்ரீம் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் அதே சமயம் சில இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. அதில் she butter இதுன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சில வேளை ஹைலூரோனிக் ஆசிட் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்ததாக சிரம்ஸ். சிரம்ஸ் பாவிக்கல ஃபேஷியல் சிரம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கல Dry Skin people வந்து நீங்கள் அதில் பாருங்கள், ரோஷிப் ஆயில் இருக்குதா, இல்லாட்டி ஹைலூரோனிக் ஆசிட் இருக்குதா, இப்படி மாய்ஸ்சரைசரை தக்க வைக்கிற இன்க்ரீடியன்ஸ் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மருள் ஆயில் இப்படியாப்பட்ட ஆயில் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஃபேஷியல் சிரம்ஸ் வந்து உங்களோட ட்ரை ஸ்கின்னுக்கு சூட்டபுளாக இருக்கும். கடைசியாக சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன்லையும் ஆயில் பேஸ்ட் இருக்குது, ஃபோம் இருக்குது, க்ரீம் பேஸ்ட் இருக்குது. ஸோ Dry Skin ஆனவங்க வந்து க்ரீம் பேஸ்ட் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதோட SPF 50க்கு மேலே இருக்கணும். ஸோ இப்படியாப்பட்ட இது நீங்கள் கிளென்சரை யூஸ் பண்ணிக்கல, மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கல, சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கல, ஃபேஷியல் சிரம் யூஸ் பண்ணிக்கல, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு நீங்கள் பாவிக்கணும், அதை பார்க்கணும். ஓவராலாக Dry Skin ஆனவங்க வந்து என்ன ப்ராடக்ட் பாவிச்சாலும் க்ரீம் பேஸ்டாக பாவிங்க, ஜெல்லை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி உங்களுக்கு க்ரீம் பேஸ்ட் கிடைக்கலன்னு சொல்லிச்சு நீங்கள் ஃபோமை யூஸ் பண்ணலாம். But best cream based products அது என்னவா இருக்கலாம். இப்போ என்னென்ன அவாய்ட் பண்ணணும்? முதலாவது ஆல்கஹால் பேஸ்ட் டோனர். இது ஆல்கஹால் பேஸ்ட் டோனர் வந்து நீங்கள் ஆயிலையும் அவாய்ட் பண்ணுறது நல்ல, இங்கேயும் அவாய்ட் பண்ணுறது நல்ல. மீன்ஸ் சொல்லிச்சுன்னா ஏற்கனவே உங்களோட ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது. ஸோ இன்னும் இன்னும் சில வேளை ட்ரை ஆக்க பார்க்கும். ஏன்னா ஹியூமன் டு ஹியூமன் வந்து அவங்களோட பாடி ரியாக்ட் பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அட்வான்ஸாக நாங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்ல. ரெண்டாவது ஃப்ராக்ரன்ஸ் ப்ராடக்ட்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல, உங்களோட ஸ்கின் ட்ரைனஸ் அது மேலும் வேர்ஸ் ஆக்காமல் இருக்கும். அடுத்தது ஸ்க்ரப் பண்ணுறது. சில பேர் சொல்லுவாங்க ஸ்க்ரப் பண்ணுங்க நல்லம்னு சொல்லி, பட் ட்ரை ஸ்கின்லையும் நீங்கள் சிவியராக ட்ரையான பர்சன் சொல்லி சொன்னால் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி உங்களோட தோலை மேலும் மேலும் டேமேஜ் பண்ணுறீங்க. ஸோ ஸ்க்ரப் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல. அடுத்தது மாஸ்க் யூஸ் பண்ணுறது. மாஸ்க் யூஸ் பண்ணுறது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு பெஸ்ட். பட் ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து ஏற்கனவே உங்களோட ஸ்கின் ட்ரையாக இருக்குது. ஸோ இன்னும் மாஸ்க் யூஸ் பண்ணி அந்த ட்ரைனஸை இன்னும் வேர்ஸ் ஆக்கி டேமேஜ் பண்ணுறதை தவிர்த்து கொள்வது நல்ல. அப்படியே நீங்கள் மாஸ்க் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் பரஃபின் மாஸ்க் யூஸ் பண்ணலாம். அதுவும் கிழமைக்கு 2 கிழமைக்கு ஒருக்கா, இல்லாட்டி நார்மல் மாஸ்க்கும் 2 கிழமைக்கு ஒருக்கா நீங்கள் யூஸ் பண்ண விருப்பம்னா பண்ணலாம். பட் கிழமைக்கு 2-3 டைம்ஸ் யூஸ் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லா. அடுத்தது இந்த ஓவராக கெமிக்கல்ஸ் உள்ள இன்க்ரீடியன்ஸை Dry Skin people use பண்ணுறதை தவிர்த்து கொள்ளுங்க. உதாரணமாக ரெட்டினால், மற்றது AHA, BHA, ஏதாவது டெர்மட்டாலஜிக்கல் கண்டிஷன்ஸுக்கு உங்களோட டெர்மட்டாலஜி தந்திருந்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்க கோஷனோட தந்திருப்பாங்க. அந்த அட்வைஸை பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எடுத்து யூஸ் பண்ணி இன்னும் உங்களோட ஸ்கின்னை டேமேஜ் பண்ண வேணாம். ஸோ நான் நினைக்கிறேன் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன கிளிம்ஸ். Dry Skin ஆக்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து எப்பயுமே க்ரீம் பேஸ்டாக இருக்குதான்னு பாருங்கள். அதே சமயம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நீங்கள் சப்போர்ட் தந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.